குப்தர்கள் காலத்தினுடைய கட்டடக்கலைகள் பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த கலைகள் கட்டடக்கலைன்னு சொல்லும் பொழுது மிக முக்கியமான வரலாறு இருக்கு. ஏன்னா அதனாலதான் இந்த குப்தர்கள் காலத்தை வந்து பொற்காலம்னு நம்ம சொல்றோம். ஏன்னா குப்தர்களின் காலத்தில் வந்து பண்பாட்டு வளர்ச்சியும் அதிகமா இருந்தது, கலை வளர்ச்சியும் அதிகமா இருந்தது, கட்டடக்கலை வளர்ச்சி மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த குப்தர்களுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பாறையை குடைந்து குடைந்து உருவாக்கப்பட்ட கோவில்கள் தான் அதிகபட்சம் இருந்திருக்கும். ஆனா இந்த குப்தர்கள் காலத்துலதான் முத முதல்ல பாருங்க கட்டுமான கோவில்களை முதன் முதலாக கட்டியவர்கள் யாரு அப்படின்னு கேட்கும்போது குப்தர்கள் தான் முத முதல்ல வந்து கட்டுமான கோயில்களை வந்து உருவாக்குறாங்க. இப்போ நம்ம தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பாத்தீங்கன்னா கட்டுமான கோயிலுக்கு தான் எடுத்துக்காட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி இங்க கட்டுமான கோயில்களை வந்து அடித்தளம் போட்டது யாரு அப்படின்னு கேட்டாக்க குப்தர்கள் தான் நம்ம சொல்லணும். பாறை குடைவரை கோவில்கள் அடுத்த கட்ட பரிணாமம் தான் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கட்டுமான கோயில்கள்னு சொல்றோம். ஏன்னா பாறையை குடைந்து கோயில் உருவாக்குனதுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி தான் எடுத்துக்கிட்டீங்கன்னா கல்லை வச்சு கட்டி கட்டி கோயில்கள் வந்து உருவாக்குறாங்க. இந்த கட்டப்பட்ட கோயில்கள் வந்து குப்தர்கள் காலத்துல தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை முக்கியமா கேட்பாங்க, அதனால திரும்பவும் சொல்றேன். சரி, கோபுரங்களோடு விரிவான செதுக்கு வேலைப்பாடுகளும் அனைத்து இந்து தெய்வங்களுக்கும் வந்து கோவில்கள் கட்டப்பட்டது. இதுதான் மிக முக்கியம். ஏன்னா குப்தர்களுடைய காலம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்து சமயத்தினுடைய மறுமலர்ச்சி காலம்னு நம்ம சொல்லுவோம். அப்ப இந்து தெய்வங்களுக்கு வந்து கோவில்கள் அதிகமா உற்பத்தி பண்ண காலம்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்திய பண்பாட்டினுடைய வளர்ச்சி, இந்து சமயத்தினுடைய வளர்ச்சி அப்படின்னு சொன்னாலே இதற்கெல்லாம் பொற்காலம்னு நம்ம சொல்றது யார சொல்லுவோம் அப்படின்னா குப்தர்களின் காலத்தை தான் நம்ம வந்து பொற்காலம்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இங்க பாருங்க, பாறையை குடைந்து உருவாக்குன குகை கோயில்கள் குப்தர்கள் காலத்துல இருந்திருக்கு இல்லையா? அப்ப ஏன்னா பாறையை குடைந்து உருவாக்குன கோவில்ல இருந்து அடுத்த கட்டமா தான் அந்த கட்டுமான கோயிலுக்கு வராங்க. அப்ப குடைவரை கோயிலுக்கு குப்தர்கள் காலத்துல எனக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுங்கன்னு சொல்லி கேட்டாக்க என்ன பண்ணணும் அப்படின்னா அஜந்தா இருக்கா, எல்லோரா இருக்கா, இதுதான். இது எல்லாம் மகாராஷ்டிராவுல இருக்கக்கூடியது. அப்ப அஜந்தா, எல்லோரா போன்ற கோயில்கள் இது எல்லாமே குகை குடைவரை கோவில்னு நம்ம சொல்லுவோம். இது மகாராஷ்டிராவுல இருக்கக்கூடியது. சரி, பாக் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ், அந்த பாக் அதையும் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒடிசா மாநிலம் இருக்கு இல்லையா, அங்க வந்து உதயகிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. இந்த மூன்றும் பாத்துக்கோங்க. மகாராஷ்டிரா மாநிலம், அடுத்து மத்திய பிரதேச மாநிலம், ஒடிசா மாநிலம், அந்த சென்ட்ரல் பிளேஸ் இந்தியாவுடைய மத்திய பகுதிகள் எடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு நம்ம இந்த குப்தர்கள் காலத்தினுடைய குடைவரை கோயில்களுக்கு வந்து எடுத்துக்காட்டா நம்ம இந்த இடத்துல சொல்றோம். அடுத்ததா இங்க பாருங்க, மேக்சிமம் வந்து கட்டுமான கோவில்கள் சொல்றோம் இல்லையா குப்தர் காலத்துல, அந்த கட்டுமான கோவில்களும் கம்பேர் பண்ணுங்க. நம்ம தென்னிந்தியாவுல இருக்கக்கூடிய திராவிட கட்டடக்கலை பாணி கூட கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். அதுக்குதான் உதாரணமா நான் சொல்லியிருக்கேன். குப்தர்கள் காலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கட்டுமான கோவில்கள் தான் அடித்தளம்னு நம்ம வச்சுக்கலாம். இப்ப பிற்காலத்துல வந்து சோழர்கள் என்ன பண்றாங்க, கட்டுமான கோயில்களை வந்து கட்டியிருக்கிறாங்க. அப்ப அந்த திராவிட பாணியில தான் இவங்க கட்டியிருக்காங்கன்றதை இந்த இடத்துல ஒத்து போகுதுன்னு சொல்லி சொல்றாங்க. குப்தர்களினுடைய உலோக சிற்பத்திற்கு ரெண்டு எடுத்துக்காட்டு இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஒண்ணு வந்து நாலந்தா பல்கலைக்கழகம் நம்ம படிப்போம், ரொம்ப முக்கியமான பல்கலைக்கழகம் அது. அப்ப அந்த நாலந்தா பல்கலைக்கழகம் எடுத்துக்கோங்க, அங்கதான் வந்து பதினெட்டு அடி, அதாவது நான் வந்து ஒரு சிக்ஸ் ஃபீட் இருக்கும்னா என்ன மாதிரி மேல இன்னும் ரெண்டு பேர் நிக்கிற மாதிரி மொத்தமா பதினெட்டு அடி, சரிங்களா? அந்த பதினெட்டு அடி உயரமுள்ள புத்தருடைய செப்பு சிலை, செப்பு சிலை அதுதான் முக்கியமானது. அந்த செப்பு சிலை எங்க இருக்குன்னு கேட்டா நாலந்தாவுல இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து சுல்தான் கஞ்ச், இது எடுத்துக்கிட்டோம்னா வங்காளதேசம்னு வச்சுக்கோங்களேன். இந்த சுல்தான் கஞ்ச் என்னும் இடத்துல எடுத்துக்கிட்டாக்க ஒரு ஏழரை அடி, ஏழரை அடி எவ்வளவு? ஏழரை. அந்த ஏழரை அடி புத்தரினுடைய இது வந்து உலோக சிற்பம். ஏன்னா ஏழரை அடியில இருக்கிறது வந்து உலோக சிற்பம். இந்த சிற்பம் சுல்தான் கஞ்ச்ல இருக்கு. இந்த ரெண்டு எடுத்துக்காட்டுமே வந்து புத்தர் சிலை தான். இந்த ரெண்டு எடுத்துக்காட்டுமே எதுக்கு சொல்றோம்? குப்தர்கள் காலத்துல புத்தர் சிலை ரெண்டு எக்ஸாம்பிளா நம்ம சொல்லுகிறோம். அடுத்தது ஓவியங்கள் வளர்ந்துதா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா குப்தர்கள் காலத்துல ஓவிய கலைக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த ஓவியங்கள் எங்க வரையப்பட்டதுன்னு கேட்டா இப்ப அஜந்தா எல்லோரா படிச்சோம் இல்லையா, அந்த அஜந்தாவில தான் அதிகபட்சமான குகை ஓவியங்கள் வந்து குப்தர்கள் காலத்துல வந்து உருவாயிருக்குது. அந்த குப்தர்கள் காலத்துல வரையப்பட்ட அந்த ஓவியத்தை எது கூட கொண்டு போய் கம்பேர் பண்றாங்க பாத்தீங்களா? நம்ம இங்க பாருங்க, இங்க கொடுத்திருக்கிறது குவாலியர் பாக் குகையில் இருக்கக்கூடிய இந்த ஓவியங்கள் இருக்குது. ஏன்னா பாக்குங்கிறது ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், மத்திய பிரதேசத்துல சொல்லியிருக்கோம். அங்கேயும் பாக் குகை, இது அஜந்தா குகை எங்க இருக்கு? மகாராஷ்டிரா. அப்ப ரெண்டு குகைகளிலுமே இந்த ஓவியங்கள் குப்தர் காலத்து ஓவியம் நம்ம சொல்றோம். இந்த அஜந்தா ஓவியத்தை எடுத்துட்டு வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சித்தன்னவாசல் குகை கோவில் ஓவியம் இருக்கு இல்லையா, அது கூட கம்பேர் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, அந்த அஜந்தா ஓவியத்தை எடுத்துட்டு போயிட்டு இலங்கையில ஒரு பிளேஸ் இருக்கு, அங்க இருக்கக்கூடிய ஓவியத்துக்கூடயும் இதை கம்பேர் பண்ணுவாங்க. பதினோராம் வகுப்புல வரலாறுல கொடுத்திருக்காங்க பாருங்க, கலையும் கட்டடக்கலையும் சொல்லிட்டு. இதுல பாத்தீங்கன்னா குப்தர்கள் காலத்து கலையில கட்டடக்கலையில நாகரா பாணி, இன்னொன்னு திராவிட பாணின்னு சொல்லிட்டு ரெண்டு பாணி இந்த இடத்துல சொல்றாங்க, மறக்க கூடாது. நாகரான்னு ஒரு பாணி, திராவிடம்னு ஒரு பாணி. இதை தெரிஞ்சுக்கோங்க. இதனுடைய வளர்ச்சி வந்து குப்தர்கள் காலத்துல தான் அந்த ரெண்டு விதமான வளர்ச்சியும் இருந்திருக்கு. சரி, குடைவரை மற்றும் கட்டுமான கோயில்கள் அங்க சொன்னதுதான் சில பாயிண்ட்ஸ், ஆறாம் வகுப்புல சொன்ன பாயிண்ட்ஸ் வந்து சிலது ரிப்பீட் ஆகும் பாருங்க. சரி, குடைவரைகள் கட்டுமான கோவில்கள் இருக்கா? இல்ல பாறைகளை குடைந்து கட்டப்படும் அந்த குடைவரை கோவில்கள் பெரும்பாலும் பழைய அமைப்பு கொண்டது, அதுதான் சொல்லியிருக்காங்க. எனினும் முகப்பு பகுதியினுடைய அலங்காரத்திலையும் சரி, அதே போல அந்த தூண்கள் வடிவ அமைப்பு இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து எதனாவது உருவம் கொடுத்து வித்தியாசமான உருவங்கள் வந்து கொடுத்து அந்த தூணினுடைய அமைப்பை வந்து மாத்துவாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து புதுசா புகுத்துறாங்க. சரி, குறிப்பிடத்தகுந்த அந்த குடைவரை கோவில்கள் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அஜந்தா எல்லோரா மகாராஷ்டிரா இதுல இருக்கிறது, அஜந்தா எல்லோரா மகாராஷ்டிராவில இருக்கிறது. பாக் சொல்லியிருக்கோம், இது வந்து மத்திய பிரதேசம்னு சொல்லியிருக்கோம். இது எல்லாமே சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல வந்ததுதான், இங்க திரும்ப கொடுத்திருக்காங்க பாருங்க. அடுத்தது கட்டுமான கோவில்கள் எடுத்துக்கோங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். குப்தர்கள்ல வந்து கட்டுமான கோவில்கள்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா இந்த பாருங்க, அஞ்சு விரல் ஐந்து வகையா பிரிக்கிறாங்க, அதை மறக்காதீங்க. ஏன்னா குப்தர்களினுடைய கட்டுமான கோயில்களை தான் அஞ்சு விதமா பிரிக்கிறாங்க. ஒண்ணு, முதல்ல எடுத்த உடனே கூரை வந்து மேல தட்டையா இருக்கும், சரியா? அப்ப தட்டையான கூரை கொண்ட சதுர கோவில்னு நம்ம அதை சொல்றோம். மேல ஏறி பார்க்கும்போது கூரைகள் தட்டையா இருக்கும்னு சொல்றது. ரெண்டாவது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விமானம் இருக்கு, கோபுரம் இருக்கும். சரியா? அப்ப ரெண்டாவது மாடியில வந்து விமானத்துடன் கூடியது. ஆனா ரெண்டாவது மாடி பாத்தீங்கன்னா தட்டையான கூரையாக இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. இது ஒண்ணு, ரெண்டாவது டைப் சொல்லியாச்சா. அடுத்தது மூன்றாவதா பாருங்க, வளைகோட்டு கோபுரம்னு சொல்றாங்க. வளைவான வளைகோட்டு கோபுரம், சிகரம் வந்து வளைகோட்டு மாதிரி இருக்கும். நாலாவது வந்து செவ்வக கோவில்கள்னு சொல்றாங்க. எப்படி? செவ்வக கோவில்கள். அஞ்சாவது வட்ட வடிவ கோவில்கள்னு சொல்லி அஞ்சு விதமாக இந்த இடத்துல குப்தர்கள் காலத்துல கட்டுமான கோவிலை பிரிக்கிறாங்க. நாகராபாணி நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த நாகராபாணின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா கருவறை இருக்கு இல்லையா, அந்த கருவறைக்கு மேல சிகரம் அமைக்கும் ஒரு புதுமையான விஷயத்தை தான் இந்த நாகராபாணி நம்ம சொல்றோம். இப்ப திராவிட பாணிங்கிறது நமக்கு நார்மலாவே தெரிஞ்சதுதான். கட்டுமான கோவில்கள்ல அந்த மேல வந்து சிகரம், அதாவது கோபுரம் வச்சு அமைக்கக்கூடியதுதான் வந்து திராவிட பாணி, நமக்கு நல்லாவே தெரியும். நாகராபாணினா என்னன்னா கருவறைக்கு மேல சிகரம் அமைக்கும் புதுமையான ஒரு வித்தியாசமானதுதான் நாகராபாணின்னு சொல்றோம். ஸ்தூபிகள் கொடுத்திருக்காங்க பாருங்க. அதாவது ஸ்தூபிகள்னு சொல்லும் பொழுது நம்ம வந்து அசோகர் காலத்துல, மௌரியர்கள் காலத்துல நம்ம படிச்சிருக்கோம். சாஞ்சி ஸ்தூபி, சாரநாத்ல வந்து தூண்கள் அப்படி படிச்சிருப்போம். இதெல்லாம் மௌரியர்கள் காலத்துல இருக்கு. ஆனா குப்தர்கள் காலத்திலயும் இருக்கா அந்த மாதிரி ஸ்தூபிகள் இருக்கா, தூண்கள் இருக்கா அப்படின்னு கேட்கும் போது கண்டிப்பா எக்ஸாம்பிள் இருக்கு, அதையும் பார்க்க போறோம். பாருங்க, ஸ்தூபிகள்னு கொடுத்திருக்காங்களா, எங்கெங்க இருக்குன்னு சொல்லியும் கொடுத்திருக்காங்க பாருங்க. சிறந்த ஸ்தூபிகள் குப்தர் காலத்தை சேர்ந்தது சமத்து. சமத்துங்கிறது குப்தர் காலத்து ஸ்தூபி. அது எங்க இருக்கு சார் சமத்து? உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. ரத்னகிரி சொல்றோமா, ரத்னகிரியும் ஒடிசாவுல இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து உதயகிரி ஒடிசான்னு படிச்சீங்க, அது எதுக்கு? குடைவரை கோயிலுக்கு படிச்சிருப்பீங்க. சரி, ரத்தினகிரிங்கிறது ஒடிசாவுல இருக்கிற ரத்னகிரி ஸ்தூபி உள்ள இடத்துக்கு சொல்றாங்க. என்ன சார் ரத்னகிரி ஸ்தூபி குப்தர் காலத்து ஸ்தூபி. அதே போல சிந்து பகுதி இருக்கு இல்லையா, அந்த சிந்து பகுதியில மிர்பூர் கான்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்கு. அந்த மிர்பூர் கான் ஸ்தூபி எடுத்துக்கிட்டீங்கன்னா யாருக்கு எக்ஸாம்பிள்னு கேட்டா குப்தர் காலத்து எக்ஸாம்பிள்னு சொல்லி சொல்றோம். அடுத்தது சிற்பங்கள், கல் சிற்பங்கள் பாக்குறோங்க. இந்த சிற்பங்கள், கல் சிற்பங்கள் சான்றுகள் என்ன சொல்றாங்க? கல் சிற்ப கலைக்கு சிறந்த சான்று எது? எக்ஸாம்பிள் சொல்றாங்க பாத்தீங்களா. கல் சிற்ப கலைக்கு சான்று எது? ஏன்னா உலோகம்னு பிரிக்கணும், கல்லுன்னு பிரிக்கணும், ரெண்டு விதமாவும் பிரிப்பாங்க. சரி, கல் சிற்ப கலைக்கு சிறந்த சான்றுனா சாரநாத்தில் காணப்படும் நிற்கும் நிலையில் உள்ள ஒரு புத்தர் சிலை. சாரநாத்து புத்தர் சிலை நிக்கிற மாதிரி இருக்கு, அது வந்து கல் சிற்பத்துக்கு எடுத்துக்காட்டு. ஏன்னா இதுல வந்து புத்தர் சிலையை வந்து வேற இடங்கள்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அது பாத்தீங்கன்னா, ஏன்னா இங்க உலோக சிற்பத்துல கொடுத்திருப்பாங்க பாருங்க, உலோக சிற்பத்துல புத்தர் சிலையை கொடுத்திருப்பாங்க. பீகாரினுடைய நாலந்தா இருக்கு இல்லையா, அங்க வந்து புத்தரினுடைய பதினெட்டு அடி செம்பு சிலை, அது வந்து பதினெட்டு அடியில இருக்கிறது என்ன செம்பு சிலை. அதுல சுல்தான் கஞ்ச்ல இருக்கிறது என்ன ஏழரை அடி புத்தர் சிலை, இப்படி சொல்லியிருக்காங்களா? ஆனா இங்க கொடுத்திருக்கிறது என்ன, சாரநாத்ல இருக்கக்கூடிய புத்தர் சிலை என்ன காணப்படுவது? கல் சிற்ப கலையில கல்லுல நிக்கப்பட்ட ஒரு புத்தர் சிலை சாரநாத்னு சொல்லணும், தெளிவா சொல்லணும். சரியா? அடுத்து இன்னொன்னு பாருங்க, புராண சிற்பங்கள். புராண சிற்பங்கள் ஏன்னா குப்தர்கள் காலத்துலதான் வந்து புராணங்களை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு இறுதி வடிவம் கொடுத்ததே வந்து குப்தர்கள் தான். அதனாலதான் குப்தர்களுடைய காலம் வந்து இலக்கிய வளர்ச்சியிலும் வந்து மிக சிறப்பா இருந்தது, பண்பாட்டு வளர்ச்சியிலும் சிறப்பா இருந்தது, கலைகள் கட்டிடக்கலையிலும் சிறப்பா இருந்தது. அதனாலதான் வந்து பொற்காலம் என்று குப்தர்களுடைய காலத்தை சொல்றோம். இந்து மறுமலர்ச்சிக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தது. சமஸ்கிருத மொழி இருக்கு இல்லையா, அது வளர்றதுக்கு சமஸ்கிருத இலக்கியங்கள் நிறைய உருவாகிறதுக்கு குப்தர் காலம் வந்து சிறந்த காலமா இருந்தது. அதனால பாத்தீங்கன்னா குப்தர்கள் காலம் பொற்காலம்னு நம்ம சொல்றோம். அந்த மாதிரி பார்க்கும்போது இப்ப புராண சிற்பங்கள் இருக்கு இல்லையா, மிக அழகான புராண சிற்பங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உதயகிரி எங்க இருக்கு? அந்த உதயகிரி ஒடிசா. அந்த உதயகிரியில பாத்தீங்கன்னா வராக அவதாரம், வராக அவதார சிலை மிக முக்கியமானது. அந்த உதயகிரி ஏற்கனவே இந்த குப்தர்களுடைய குகை கல்வெட்டுக்கு, குகை குகையை குடைந்து உருவாக்கப்பட்ட கோயிலுக்கு வந்து நம்ம அதை முக்கியமா சொல்லியிருக்கிறோம். அப்ப அந்த உதயகிரி குகையினுடைய நுழைவு வாயிலேயே, அந்த கோயிலுடைய நுழைவு வாயிலே நுழையும் போதே பாத்தீங்கன்னா அந்த வராக அவதார சிலை வந்து இருக்கும். இது மிக முக்கியமானது குப்தர் காலத்துல எக்ஸாம்பிள். சரி, இந்த உலோக சிற்பங்கள் இதை தான் நம்ம பார்த்துட்டோம். அந்த பீகார் நாலந்தா புத்தரினுடைய பதினெட்டு அடி செம்பொன் சிலை. அடுத்து சுல்தான் கஞ்சில வந்து ஏழரை அடி சுல்தான் கஞ்சி ஏழரை அடி புத்தர் சிலை அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. இந்த குப்தர் காலத்துல அந்த இடத்துல சுடுமண் சிற்பங்கள், சுடுமண்ணுல மண்பாண்டங்கள் இதெல்லாம் கிடைச்சிருக்கு. சரி, அந்த சுடுமண் சிற்பங்கள் முக்கியமா சொல்றேன் பாருங்க. அந்த களிமண்ணால செய்யப்பட்ட சிறு உருவங்கள் பாத்தீங்கன்னா மதம் சார்ந்த உருவங்களாகவும் இருக்குது, இல்ல மதம் சாராத உருவங்களாகவும் இருக்குது. அப்ப மதம் சார்ந்ததுன்னு சொல்லும் போது விஷ்ணுங்கிற கடவுளுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, களிமண்ணுல சிற்பம் செஞ்சிருக்கிறாங்க. கார்த்திகேயருக்கும் செஞ்சிருக்காங்க. துர்கைக்கும் களிமண்ணுல, கார்த்திகேயருக்கும் களிமண் சிற்பங்கள் செஞ்சிருக்கிறாங்க. நாகருங்கிற கடவுளுக்கும் சுடுமண் சிற்பங்கள் செஞ்சிருக்காங்க. பல ஆண்கள் பல பெண் கடவுள்கள், இந்த இடத்துல இன்னும் சில பெண் கடவுள் இன்னும் சில ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா களிமண் உருவங்கள்ல வந்து சிலைகள் செஞ்சிருக்காங்க குப்தர் காலத்துல. அது நமக்கு தொல்லியல் ரீதியா நம்ம வந்து அதை கண்டுபிடிச்சிருந்திருக்கோம். இந்த மண்பாண்டங்கள், குப்தர் காலத்து மண்பாண்டங்கள் அப்படின்னு சொல்லும்போது எங்க எங்க கிடைச்சது, நம்ம தொல்லியல் மூலமா கிடைச்சதுன்னு கேட்டா இந்த கேள்வி கண்டிப்பா கேட்பாங்க. அச்சி சத்ரா, ராய்கார், ஹஸ்தினாபூர், பஷார். பேரு என்ன? பஷார், ஹஸ்தினாபூர், ராய்கார், அச்சி சத்திரா ஆங்கு ஆகிய இடங்கள்ல தான் இந்த குப்தர் காலத்தை சேர்ந்த மண்பாண்டங்கள் கிடைச்சிருக்கு. ஏன்னா நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்துல படிச்சிருக்கோம் தெரியுங்களா, மண்பாண்டங்கள் வந்து சிகப்பு கலர்ல தான் இருக்கும், அதுல கருப்பு கலர்ல ஓவியம் வரைவாங்கன்னு சொல்லி படிச்சிருக்கோம் தெரியுமா, சிவப்பு மண்பாண்டங்கள். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா பாத்தீங்கன்னா மௌரியர்கள் காலத்துல கருப்பு நிறத்துல, அதாவது அசோகர் காலத்துல எடுத்துட்டா கருப்பு நிறத்துலதான் மண்பாண்டங்கள் இருக்குன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி இங்க பாருங்க, குப்தர் காலத்துல மண்பாண்டங்கள் இருக்குல்ல, அது என்ன கலர்ல கிடைச்சது? மண்பாண்டங்கள் பாத்தீங்கன்னா தனிப்பட்ட சிறப்பு அம்சம் இதுக்கு இருக்கு. சிவப்பு மண்பாண்டங்கள் தான் இந்த குப்தர் காலத்துல சேர்ந்தது. ஏன்னா சிந்து சமவெளியிலையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா மண்பாண்டங்கள் சிவப்பா தான் இருந்திருக்குது. குப்தர்கள் காலத்திலயும் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவப்பு மண்பாண்டங்கள் தான் இருந்திருக்கு. ஆனா மௌரியர்கள் மட்டும், அசோகர்கள் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கருப்பு நிற மண்பாண்டங்கள், அதை தெரிஞ்சுக்கணும்.
குப்தர்கள் காலத்துல எடுத்துக்கிட்டோம்னா மண்பாண்டங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இது எத்திக்ஸ் புக்ல இருக்கு டுவெல்த்ல. பாருங்க, நான்கு வகையான மண்பாண்டங்கள் குப்தர் காலத்துல இருந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல குப்தர் காலத்து மண்பாண்டங்கள் வந்து சிவப்பு கலர்ல இருக்கும் அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த நான்கு வகை என்பது மண்பாண்டங்கள்ல தான் சொல்றாங்களே தவிர ஐந்து வகை ஒரு இடத்துல படிச்சோம், அது வந்து கட்டடக்கலையை வந்து ஐந்து வகையா பிரிக்கிறாங்க குப்தர்கள்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். இதே குப்தர்கள் நான்கு வகையா பிரிக்கிறது எதன்னு கேட்கும் போது மண்பாண்டங்களை தான் நான்கு வகையாக பிரிக்கிறாங்கன்னு சொல்லி எடுத்துக்கோங்க. சரியா? இங்க பாருங்க, அடுத்ததா இந்த தியோகார்னு ஒரு பிளேஸ் இருக்கு பாத்தீங்களா? இந்த தியோகார் மிக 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 முக்கியம். ஏன்னா குப்தர் காலத்துல தியோகார்ல வந்து தச அவதார கோயில். தச அவதாரம்னா என்ன? பத்து அவதாரம். அந்த விஷ்ணுவனுடைய மகாவிஷ்ணுனுடைய பத்து அவதாரத்தையும் மையப்படுத்தின மாதிரி ஒரு கோவில், அதுதான் தச அவதார கோவில். இந்த தச அவதார கோவில், தச அவதாரம் அப்படின்னாலே நமக்கு கமல் நடிச்ச படம் ஞாபகம் வரும். ஆனா இனிமேல் நமக்கு குப்தர் காலத்தை சேர்ந்த தசாவதார கோவில் அது தியோகார்ல இருக்குன்றது நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். சரியா? இங்க பாருங்க, சாந்திநாதர், இவர் யாரு தெரியுமா? சமணத்துறவி சாந்திநாதர். மொத்தமா இருபத்தி நாலு தீர்த்தங்கரர் சொல்றோம். அதுல பதினாறாவதா வர தீர்த்தங்கரர் தான் சாந்திநாதர்னு சொல்றோம். இந்த சாந்திநாதருக்கும் அந்த சமணத்துறவி சாந்திநாதர்ங்கிற சமணத்துறவிக்கும் கோவில் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா இப்ப பாத்தீங்க இல்லையா, தியோகாரு, அந்த தியோகார். அதனாலதான் சொல்றேன் இந்த தியோகார் குப்தர் காலத்துல மிக முக்கியமான பிளேஸ்னு திரும்ப திரும்ப சொல்றேன். சரியா? அடுத்ததா பாருங்க, இங்க பாருங்க, தி கா வா அப்படின்னு ஒரு பிளேஸ். இது எப்படி தி கா வா என்று வருது? இங்க பாருங்க, மகாவிஷ்ணுவுக்கு கோயில் கட்டப்பட்டது. இது ஜபல்பூர் ஒரு பிளேஸ் படிச்சிருப்பீங்க அடிக்கடி. அந்த ஜபல்பூர் பக்கத்துல இருக்குது. அது வந்து தீகாவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அதுதான் வந்து மகாவிஷ்ணுவுக்கான கோவில் கட்டப்பட்ட இடம். ஏன்னா எல்லாமே தி தீன்னு வருதா, தியோகார்னு ஒண்ணு வருது, திகாவான்னு ஒண்ணு வருது. இதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணி கூடாது. ஏன்னா தி யோகர் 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 அப்படின்னு வரும்போது தசாவதார கோவில், அப்புறம் அவர் யோகம் பண்ணக்கூடிய அந்த சாந்திநாதர்ங்கிற சமணத்துறவி, இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து தி காவா என்று வரும்போது கா கா காவா என்று வரும்போது மகாவிஷ்ணுவுக்கான கோவில் நார்மலா சொல்லிடுங்க. அடுத்ததா இங்க பாருங்க, ஏன்னா குப்தர்கள் வந்து நகரபாணி, இன்னொன்னு திராவிட பாணின்னு சொல்லியிருக்கோம். இங்க வந்து நகரபாணியில் கோயில்கள் குப்தர் காலத்துல எழுப்பப்பட்டிருக்கு அப்படின்னா பூமாரா அப்படிங்கிற இடத்துல, அடுத்தது நச்சனுக்கு தாரோ அப்படிங்கிற ரெண்டு இடத்துலயும் பாத்தீங்கன்னா நகரபாணியில வந்து கோவில்கள் கட்டப்பட்டிருக்கு. அடுத்தது கான்பூர் சொல்றோம் இல்லையா, இது வந்து ராணுவ முக்கியத்துவம் பெற்ற இடம் கான்பூர். அந்த கான்பூர் பக்கத்துல பித்தார்கன்னு ஒரு பிளேஸ் இருக்கு. அந்த பித்தார்கன் எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா செங்கல்லால் கட்டப்பட்ட கோயில், குப்தர் காலத்து செங்கல்லால் கட்டப்பட்ட கோயில் எதுன்னு கேட்டா அந்த பித்தார்கன்னு சொல்லக்கூடிய கோவில். இது கான்பூர் பக்கத்துல இருக்கு. அடுத்து பாருங்க, இந்த மாதிரி நிறைய கட்டடக்கலைகள் கோயில்கள் எல்லாத்தையும் உருவாக்குறாங்க. ஆனா குப்தர்களின் ஆட்சி காலத்துல மிகப்பெரிய எதிரிகளா இருந்தது யாருன்னு கேட்டா ஹூணர்கள். இந்த ஹூணர்களினுடைய படையெடுப்பின் பொழுது இடிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நிறைய விஷயங்கள் வந்து குப்தர் காலத்து சான்றுகள் வந்து நமக்கு கிடைக்காமலே போயிடுச்சு. அடுத்ததா இந்த பௌத்த ஸ்தூபிகள் இருக்கு இல்லையா, குப்தர் காலத்தில் பௌத்த ஸ்தூபிகள் அப்படின்னு கேட்கும்போது ராஜகிருகம் ஒண்ணு, சாரநாத், இந்த ரெண்டு இடங்கள் மறக்க கூடாது.